YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் எல்லா ராசிக்கும் எப்படி இருக்கு, ராசியோட பலன்கள்லாம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம்.
வணக்கம் அக்கா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் மேச ராசி ஜாதகருக்கு எப்படி இருக்கு?
ம் மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி mesham.
ம்
எல்லா இடத்துலயும் தலைமை தாங்கணும்னா இவங்க ரெடியா இருப்பாங்க. இந்த மேஷ ராசிக்கு இந்த மாதம் பிறக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி இருக்குங்க.
ம்
ஜாதகருக்கு பொறுத்த வரைக்கும் ஜாதகர்லயே குரு பகவான் இருக்காரு. ஸோ கொஞ்சம் கண்டிப்பு நிலையில இருந்திருப்பார் பிப்ரவரி வரைக்கும். இந்த வருஷம் இந்த மாதம் எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கிய, அதாவது அவருடைய வளர்ச்சிகள் அதிகமா இருக்கும். ஏன்னா குருவுடைய குருவே அந்த ஸ்தானத்துல அமர்ந்திருக்காரு. நிறைய செலவுகளை கடந்த மாசம் பார்த்திருப்பாரு. இந்த மாசம் கொஞ்சம் செலவுகள் கம்மியா இருக்கும். தொட்ட காரியங்கள் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும்.
மேசராசி ஜாதகரோட பொருளாதார நிலை எப்படி இருக்கும்?
பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் பாவம் தான் பொருளாதாரத்தை பேசும். இவருடைய ஜ ராசி அமைப்புப்படி மேஷ ராசி நேயர்களுக்கு ராசிநாதனும் செவ்வா, பொருளாதாரத்துக்கான கிரகமும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன். இவங்க ரெண்டு பேரையும் தசம கேந்திரமான பத்தாம் இடத்துல இருக்காங்க. இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத செலவுகள் குறையும், ஆனா தேவையான செலவுகள் இருக்கும். இந்த மாசம் இவங்க செய்யக்கூடிய செலவுகள் முதலீடு பணமாக திரும்ப வந்து கிடைக்கும்.
ம்
பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நன்மை மிகுந்த மாதமா இது ஏற்படுத்தி கொடுக்க போகுது.
மேசராசி ஜாதகரோட பொருளாதாரத்தோட தாந்திரிக பரிகாரம் அவங்க என்ன பண்ணணும்?
ஸோ இந்த மாசம் வந்து அவங்களுக்கு வந்து பண வருவாயில தடைகள் நீங்கணும், பணம் சேமிக்கணும், வளர்ச்சி ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக பழனிமலை முருகர் வீட்டுல போட்டோ இருக்குன்னா எடுத்து வச்சுக்கலாம். இல்லையா நல்ல ஒரு வெத்தலை, வெத்தலைன்னு பேசும்போது பாத்தீங்கன்னா அது நாகவல்லி, பூலோகத்தோட கொடியே கிடையாது, அது வந்து மேலோகத்தோடைய கொடி. அந்த ப வெத்தலையை எடுத்து திருநீரையும் பன்னீரையும் சரிசமமாக கலந்து அந்த வெத்தலையில மடிச்சு வச்சு உங்களோட குலதெய்வத்தோட பேரை மூன்று முறை, பழனிமலை முருகருடைய பேரை மூன்று முறை சொல்லி தினைக்கும் அவங்க பிறந்த மாசத்துல இந்த இந்த மாதத்துல அவங்களோட பிறந்த கிழமைகள் வரப்போ எடுத்து நெத்தியில இட்டுட்டு போறது பொருளாதாரத்தை ஒன்றுக்கு இரண்டு மடங்காக ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம் மேசராசி ஜாதகர்ல ஐ மீன் இருக்கிற மாணவர்களோட கல்வி நிலை எப்படி இருக்கும்?
கல்வின்னு பேசும்போது பாத்தீங்கன்னாக்கா நாலாம் பாவ அதிபதி ஏழுல இருந்து நாளையே பாக்குறாரு, ராசியவே பாக்குறாங்க. குரு சந்திர யோகம் சொல்லலாம்.
ம்
ஸோ அவங்க இவ்வளவு நாளா நான் கஷ்டப்பட்டு படிச்சேன், ஞாபகம் மறதி, எழுத முடியல, தாமதம் ஆயிடுச்சு, ஸ்கூல்ல வந்து இவங்க செஞ்ச வேலையை செய்யாமலே தப்பு சந்திச்சது, இதெல்லாமே நிவர்த்தியாக போகுது. படிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைகளுடைய பிள்ளைகளா இருக்கட்டும், காலேஜ் இருக்கட்டும், ப்ரொஃபஸராக இருக்கட்டும், பிஹெச்டி பண்றவங்களா இருக்கட்டும், அவங்களோட ஒர்க்ல கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனா இருக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்.
அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தர, அடுத்தவங்களுக்கு நான் நோட்ஸ் எழுதி தர, அதெல்லாம் கொடுத்தா தேவையில்லாத தொந்தரவுகளை சந்திப்பாங்க.
மேசராசி ஜாதகரோட குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கும்?
குடும்ப சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சந்திச்சுட்டு இருந்திருப்பாங்க. இப்ப வந்து கொஞ்சம் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்துல உள்ள நபர்களோட பேச்சுவார்த்தையில சில சில மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். ஒரு பத்து பர்சன்டேஜ் இவங்க சொன்ன ஒரு வார்த்தையினால மனஸ்தாபத்துல இருந்திருப்பாங்க, அதெல்லாம் நிவர்த்தியாகும்.
ம்.
கொஞ்சம் இந்த இந்த மாதம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது சிறப்பை ஏற்படுத்தி தரும்.
மேசராசி ஜாதகரோட ஆஹ், உத்தியோகம் எப்படி இருக்கும்?
உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும்.
ம்.
ஏன்னா ஆறாம் பாவத்துல கேது பகவான் உட்கார்ந்திருக்காரு. இவர் நல்லதே செஞ்சாலும் அங்க இவருக்கு திறமைக்கேத்த பாராட்டுகள் குறைவா இருக்கும்.
ம்.
திடீர்னு ஒரு சிலரை டிரான்ஸ்ஃபார்ம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க, ஒரு சிலருக்கு வேலையிலேருந்தே எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இது வந்து பொது பலன். அவங்க ஜாதக ரீதியா கேது தசையோ கேது புத்தியோ நடந்தா வேலையில தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது அமைதி காக்குறதும் சிறப்பா இருக்கும்.
மேசராசி ஜாதகரோட ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாசம் வந்து வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வரும். அதுலயும் சிலர் வந்து ஹிரண்யா, குடல் இறக்கம், குடல் சார்ந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா இந்த மாசம் அது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதுக்கேற்ற உணவுகளோ அதுக்கேற்ற மருத்துவர்களையோ பார்க்கறது சிறப்பா இருக்கும். அதே பெண்கள்ன்ற பட்சத்துல பீரியட்ஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸு, இது என்ன ஹார்மோன் இம்பேலன்ஸ்டு, அந்த விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும், இல்லாதவங்களுக்கு தொடக்கத்தை ஏற்படுத்தும். அதுல கவனமா இருக்கிறது சிறப்பா இருக்கும்.
மேசராசி ஜாதகரோட ஆஹ், தொழில் எப்படி இருக்கும்?
தொழிலை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனே உச்சமா உட்கார்ந்துருக்காரு.
ம்.
தொழில் வந்து இந்த மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சிறப்பா இருக்கும்.
ஓகே.
பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு இந்த மூணு நாட்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
ஆ.
ஏன்னா நல்ல ஜோரா வருதுன்னு சொல்லி கொஞ்சம் கேர்லெஸ்ஸா விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம்.
அந்த ஒரு கடைசி ரெண்டு வாரம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பா இருக்கும்.
மேசராசி ஜாதகர் வந்து இந்த மாதம் பரிகாரம் என்ன பண்ணணும்?
இந்த மாதம் அவங்களுக்கு மேலும் வளர்ச்சியையும் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னாக்கா இவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவான்.
ம். ம்.
அந்த குரு பகவானுக்கு இவங்க பிறந்த கிழமை, இவங்க திங்கக்கிழமை பிறந்திருக்காங்கன்னா திங்கக்கிழமை அதுல வரக்கூடிய குரு ஓரை, இல்லை நான் புதன்கிழமை பிறந்திருக்கேன்னா புதன்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய குரு குரு ஓரை, அந்த ஓரையில போய் குருவுக்கு விளக்கு ஏத்தி வழிபாடுகள் செய்து ஒரு புஷ்பத்தை, குருனாலே முல்லைப்பூ தான், ஒரு புஷ்பத்தை வாங்கி கொடுத்து மன மனமாற வேண்டிட்டு வந்தாங்கன்னா தனம், பொருளாதாரம், குடும்பம், தொழில், உத்தியோகம் இதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி வளர்ச்சியை கொடுக்கும்.
ம். ம். மேசராசி ஜாதகர் வந்து இந்த மாதம் என்ன வண்ணம் அவங்க அதிகமா யூஸ் பண்ணணும்?
இவங்க யூஸ் பண்ண வேண்டிய வண்ணம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காவி கலர், அதாவது ப்ரௌன் கலரும் இல்லாம டார்க் மெரூனும் இல்லாம இருக்கக்கூடிய காவி, ஆஹ் அந்த காவி நிறத்தை கர்ச்சீஃபாகவோ இல்லைன்னா ஒரு ஷர்ட்டாகவும் போட்டுக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும்.
ம். இந்த கோவில் செவத்துல எல்லாம் இருக்கும் இல்லையா? ஓகே. ஆ. ம். ம். ஓகே, நன்றி மேம்.
நன்றி.